ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்ட உறவு, ரொம்ப நேசித்த உறவு நம்மக்கிட்ட அன்பா இல்லாமல் இருந்தால், ஆசைப்பட்ட உறவு உங்களை பைத்தியமாக உங்களை நேசிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்கன்னா 21 நாள் இந்த ஒரு சொல்ல நீங்கள் சொன்னாலே அவங்க உங்களை நேசிப்பாங்க, உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? ஆசைப்பட்ட உறவு, நேசிச்ச உறவு நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அன்பா இருக்கணும், நம்மளை புரிஞ்சுக்கணும், அக்கறையா நம்ம கிட்ட நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்புவோமா இல்லையா? விரும்புறீங்க தானே? இப்படி ஆசைப்பட்ட உறவு உங்ககிட்ட அன்பா நடந்துக்க, உங்களை நேசிக்க, உங்ககிட்ட ரொம்ப விரும்பி அக்கறையா நடந்துக்கணும்னா சில செயல்களோடு சேர்ந்து இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லணும். அது முதல்ல என்னென்ன செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? முதல் இடத்தை வைக்கிறது என்னன்னா, உங்க மதிப்பை நீங்க உணரணும். நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, நம்ம மதிப்பை நம்ம உணர மாட்டோங்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற அந்த தகுதி என்ன, திறமை என்ன, அதை நம்ம உணராதவங்களா யாரையாவது ஒருத்தங்களை நம்ம ரொம்ப அன்பு வச்சுட்டோம்னா அவங்க அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி பின்னால நம்ம அலையிறோம், அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறோம். அந்த டைம் எல்லாம் அவங்கள பற்றி நினைப்பிலேயே நம்ம டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றோம். உண்மையா இல்லையா? உண்மைதானே? அப்படி இல்லாம நீங்க முதல்ல உங்க மதிப்பை உணரணும். இது முதல். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, உங்களுடைய மதிப்பை உணர்றது மட்டும் இல்லைங்க, அவங்க கிட்ட கால் பண்ணி பேசணும், அவங்க கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, நமக்குள்ள தேடி வருவாங்களா வர மாட்டாங்களா அப்படிங்கிற நிறைய சிந்தனைகள் உங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கா? அந்த எண்ணங்களையும் கேஷுவலா நீங்க விட்டுறணும். அப்படி அதையே பற்றி யோசிக்க கூடாது. இப்படி நீங்க அதையே யோசிக்கும் போது நீங்க ரொம்ப ப்ரெஸ் பண்றீங்க. ஒண்ணு கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லி அதையே யோசிக்கும் போது அதுவே உங்க வாழ்க்கையில நெகட்டிவான எண்ணங்களா மாற சான்ஸ் இருக்கு. அப்போ நீங்க அதை யோசிக்காம அப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க இப்ப கொஸ்டின் கேட்கலாம். அதெல்லாம் யோசிக்காம உங்க திறமையை நீங்க வளர்த்துக்கணும்.
உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தணும். உங்களை நீங்க மதிக்க தொடங்கணும். இப்படிங்கும் போதே என்ன ஆகுது அப்படின்னா, உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அடையுது. இன்னொன்னு என்னன்னா, உங்க மனசுக்குள்ள ஒரு திருப்தி ஆகணும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நம்மளை தேடி வந்தாலும் வராவிட்டாலும் நான் முழுமையானவன், இல்லைன்னா அவங்க என்னை தேடி வந்தாலும் வரலனாலும் நான் முழுமை பெற்றவள் அப்படின்னு சொல்லி அந்த முழுமையான எண்ணம் உங்க மனசுக்குள்ள வரணும். வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூசன், அந்த பயம், அந்த நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அடிக்கடி நீங்க அவங்கள கால் பண்ணி பேசுவீங்க, மெசேஜ் பண்ணுவீங்க, துடிப்பீங்க. கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும், அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க யோசிப்பீங்க. நீங்க அதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ண ரெடியா இருப்பீங்க. இப்போ அவங்க உங்ககிட்ட ஆசையா நடக்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு ஐயோ ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, ஏன் நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, எப்படியாவது நம்ம அதை கால் பண்ணி அவங்ககிட்ட பேசலாமா, இல்லைன்னா மெசேஜ் தான் பண்ணிடலாமா, இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்துல அவங்கள சந்திக்கலாமா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி அந்த எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க கால் பண்றதையோ மெசேஜ் பண்றதோ அளவுக்கு அதிகமா எப்போ பண்ணணும் அப்படிங்கிற அந்த தாட்டை விட்டுட்டு கொஞ்சம் தேவைப்பட்டா மட்டும்தான் நீங்க அவங்ககிட்ட பேசணும். தேவையே இல்லாம போய் நின்று பேசுறது, கால் பண்றது, மெசேஜ் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது உங்க மதிப்பு அவங்க பார்வையில குறைந்தது மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், அப்படியெல்லாம் நீங்க பண்ணும்போது உங்க மதிப்பு அவங்க உணர மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வைங்க, தேவைக்கு மட்டும் நீங்க பேசுங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஓ எப்பமாவது, அதாவது எனி டைம் நீங்க வந்து அவைலபிளா இருக்கும்போது அவங்களுக்கு உங்களை பார்த்தாலே ஒரு அலட்சியம் தான் தோணும். அப்படி அலட்சியம் வராம இருக்கணும், உங்க மதிப்பை உணரணும், உங்ககிட்ட ஆசையா இருக்கணும், விருப்பமா இருக்கணும் அப்படின்னா நீங்க இதெல்லாம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது அந்த 21 நாள் இந்த சொல்ல நீங்க சொல்லணும். அந்த என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்க முதல்ல ஒரு இடத்துல போய் மௌனமா உட்காருங்க. உட்கார்ந்துட்டு அமைதியா இருக்கணும். அந்த இடம் உங்களை சுத்தி அமைதியா இருக்கணும். கூடவே நல்லா கிளீனா நீட்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பா உள்ள வீட்டுக்குள்ள இருந்து பண்றதை விட கொஞ்சம் வெளியே காற்றோட்டமான இடத்துல நீங்க உட்கார்ந்து இருந்துட்டு நீங்க உங்க மனசுல என்ன யோசிக்கணும் அப்படின்னா, நான் விரும்புகிற அந்த உறவு நபர் நான் தேடி போகாமையே என்னை தேடி வருவாங்க.
என்னுடைய அன்பு இயற்கையாகவே அவங்களுக்கு புரிய வரும். நான் மிகுந்த அன்பு உடையவள், என் அன்பு அவங்கள கவர்ந்து இழுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையும் 21 நாள் நீங்க வந்து அமைதியா பீஸ்ஃபுல்லா மைண்டில் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாம எந்த ஒரு பயம் உணர்வுகளும் இல்லாம நீங்க சொல்லும்போது அதுக்கு டைம் உண்டா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. எப்போ உங்க மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்கோ அப்போ நீங்க சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சாவது பார்க்கறது என்ன அப்படின்னா, நீங்க உங்க கற்பனை சக்தியை நீங்க வளர்த்துக்கணும். அது என்ன கற்பனை சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க அவங்க கிட்ட உண்மையாகவே அன்பா பேசுறது மாதிரியும், அவங்க உங்ககிட்ட பேசுறது மாதிரியும், உங்க உணர்வுகளை அவங்க புரிஞ்சு நடந்துக்கிறது மாதிரியும், உங்களுக்கு அவங்க அளவுக்கு அதிகமான மதிப்பு தர்றது மாதிரியும் உங்க மனசுக்குள்ள பாசிட்டிவா நீங்க யோசிக்கும் போதே உங்க மனசு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சந்தோஷம், ஒரு பூரிப்புக்குள்ள வரும். அப்படி வந்த பிறகு இந்த வார்த்தைகளை 21 நாள் நீங்க நம்பிக்கையோட, பயம் இல்லாம, கன்ஃபியூஸ் இல்லாம, குழப்பம் இல்லாம நம்பிக்கையோட இந்த 21 நாள் இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லும் போது நீங்க ஆசைப்பட்ட உறவுகள் கண்டிப்பா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நேசிச்சு அன்பா நடந்துக்குவாங்க. அது போலவே சில உறவுகள் வந்து இவ்வளவும் பண்ணி சில டைம் வந்து சில உறவுகள் வந்து உங்களை தேடி வரல, உங்க அன்பை புரிஞ்சுக்கல அப்படின்னா உங்க வாழ்க்கையில அந்த உறவுகள் வந்தால் அது இயற்கைக்கு தெரியும். சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போச்சுன்னா அது நன்மைக்காகவே இருக்கும். எந்த ஒரு உறவும் நம்மளை தேட வச்சு அலைய வச்சு பாக்குது அப்படின்னா அது ஒரு போலியான உறவு. சரியா? நம்ம அன்பு ஒருத்தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணி அவங்க கிட்ட கதை கேட்டு வாங்கி அவங்களை எப்படியாவது அடையணுங்கிற ஒரு பிரஸ்தன்மை, அப்படி நம்ம வந்து இழுத்து பறிச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா அங்கிருந்து கிடைக்கிறது ஒரு போலியான அன்பு தான் கிடைக்கும். அன்புங்கிறது உணர்வு பூர்வமானது. உண்மையா அன்பு இருக்கிறதுங்க நம்ம மீது நம்ம அதை சொல்லி புரிய வச்சு கேட்டு பெறதுக்கு தேவையே கிடையாதுங்க. அந்த அன்பு கண்டிப்பா நம்மளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான அன்பா இருந்தால், உங்களுக்கு அந்த நபர் உங்க கூட அன்பா இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா, நீங்க இவ்வளவு செய்தும் ஒரு நபர் வராம இருந்தாங்கன்னா அது வந்தா உங்க வாழ்க்கையில நல்லது இல்லை. மேபி ஒரு வேளை உங்களை தேடி அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னொன்று என்னன்னா, நீங்க இவ்வளோ பண்ணியும் அந்த அன்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எதையுமே கம்பல் பண்ணி வாங்காதீங்க. கண்டிப்பா அந்த அன்பு உண்மையா இருந்த அன்பு நீங்க கேட்காமையே அந்த உணர்வுகளோட நீங்க அந்த வார்த்தைகளை சொல்லும்போது உண்மையா நேசிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க. உங்களையே சுத்தி சுத்தி வருவாங்க, உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.